ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 342வது நாமாவளியாக ஓம் டங்கிதாகில லோகாய நமஹ. முருகப்பெருமான தன் ஆளுகைக்கு உட்பட்ட எல்லா உலகத்தையும் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் எல்லா பொருளாகவும் எல்லா அணுவுக்கு அணுவாகவும் இறைவன் தான் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் கோடி கோடியான அண்டங்கள் எல்லாம் இருக்குது. அந்த அண்டங்கள் எல்லாம் யாருடைய ஆளுகைக்கு இருக்குது அப்படின்னா இறைவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அதனால தான் டங்ககஹானா முத்திரையிட்ட நாணயம், அதாவது ஒரு அரசாங்க சாட்சின்னு சொல்லுவா இல்லையா, அந்த முத்திரையிட்ட நாணயத்துக்கு பேர் டங்ககஹான்னு பேர். அது மாதிரி இறைவனுடைய அத்தனை அண்டங்களுக்கும் உடையவர் யார் அப்படின்னா, சுவாமி யார் அப்படின்னா இறைவன் தான், முருகப்பெருமான். அதனால் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டது இந்த பிரபஞ்சம். இது இல்லாமல் இது எத்தனையோ கோடி அண்டங்கள், அண்டராதி சராச்சரமும் அப்படின்னுவார் திருப்புகழில் வர்ணிக்கும் போது. 5 பூதமும் 6 சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் வெகுரூப அண்டராதி சராச்சரமும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஆளுகைக்கு உட்பட்டவர் இறைவன், எல்லாத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய பராக்கிரமத்தை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. நம்ம கந்தர் அலங்காரத்தில் சொல்லும்பொழுதும் வர்ணிப்பார். மண்கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது, வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையின் கிங்கினி ஓசை 14 லோகமும் கேட்டதுவே அப்படின்னு வர்ணிப்பார். அதாவது முருகனுடைய அந்த பிரபாவத்தை சொல்லும் பொழுது அழகாக சொல்லுவார். அப்படி அவருடைய இடுப்பு அந்த அரைஞானில் இருக்கக்கூடிய அந்த ஓசையே 14 உலகமும் கேட்டதுன்னா அப்போ முருகப்பெருமானுடைய பராக்கிரமம் எப்பேற்பட்டதாக இருக்கும். அது மாதிரி அடியார்கள்லாம் வர்ணித்து அந்த இறை தத்துவத்தையும் இறைவனுடைய பராக்கிரமத்தையும் வர்ணிக்கிறார். அது மாதிரி இந்த நாமாவளி தன் ஆளுகைக்கு உட்பட்ட எல்லா உலகத்தையும் உடையவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் டங்கிதாகில லோகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.